சிவனே போற்றி, சித்தர்களே போற்றி. திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம், சரவாங்கி வைத்தியசாலை, தருமபுரியிலிருந்து. இன்று காலையில் வந்து ஒரு சரவாங்கி நோய் சார்ந்திருக்கக்கூடிய பேஷண்ட்டு பார்த்தேன். அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டேன். அதில் வந்து அவர் பத்து ப பன்னிரெண்டு சரி ஆண்டுகளாக வந்து சரவாங்கி நோயால் கஷ்டப்பட்டிருக்கார். அவர் எங்கெங்கேயோ பாவம் போயிட்டு சுற்றி அலைஞ்சி பண்ணி பல ஆயிரங்களை செலவு பண்ணி ஒன்றும் பெரிய அளவுக்கு மாற்றம் அவருக்கு வந்துட்டு தெரியல. அதற்கான காரணத்தை கேட்கின்ற போது அவரே வந்துட்டு என்னன்றாருன்னா, நான் அந்த மருத்துவம் பார்த்தேன், இந்த இந்த இங்கே போனால் அங்கே போனால் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரவாங்கி என்பது ஒரு தனிப்பட்ட நோய் அல்ல, பல நோய்கள் சேர்ந்த கூட்டு தொகுப்பு தான் சரவாங்கி. ஒரு சரவாங்கி நோயாளிகளுக்கு கூட என்ன பிரச்சனை இருக்குதுன்றதும் பார்க்கணும். சில பேருக்கு தோலில் இருக்கலாம், சில பேருக்கு கல்லீரல் மண்ணீரல் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அந்த ராஜ உறுப்புகள் பாதிக்கின்ற பொழுது அவற்றை சீர் செய்துவிட்டு அடுத்ததாகத்தான் சரவாங்கியை பார்த்தல் வேண்டும். அதற்கு அத அதற்குள்ளாக பார்க்கின்ற போது சரவாங்கி நோயாளிகள் நன்கு தூங்கும்படியாகவும் பசிக்கு சாப்பிடுகின்றபடியாகவும் வலியினை குறிப்பிட்ட அளவிற்கு குறைத்து அவர்களுக்கு தெம்பினை கொடுத்து இந்த நோயிலிருந்து நம்மால் விடுபட்டு வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையினை கொடுக்கின்ற பொழுது அந்த நோயாளியானது அந்த நோயிலிருந்து மன ரீதியாக நமக்கு இந்த நோய் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை பிறந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார். அவருடைய சொல் அவர் சொன்ன செய்தியை கேட்கின்ற போது எனக்கே பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருந்தது. ஒரு டாக்டர் காலையில் வந்து நூற்றி ஐம்பது பேஷண்ட்டு பார்க்குறார், மதியத்தில் வந்து நூறு பேஷண்ட்டு பார்க்குறார். ஒரு டாக்டர் வந்து இரநூத்தம்பது நோயாளிகளை எவ்வாறு பார்க்க முடியும்? இரண்டு நிமிடம் கூட பேச மாட்டார். எது நாம் கேட்கக்கூடிய கேள்வி கேள்வி கேள்விகளுக்கு எதற்கும் பதிலும் சொல்ல மாட்டார். தனக்கு பிரச்சனை என்ன என்பதை கேட்டாலும் மருந்தினை கையில் திணித்து இதனை சாப்பிடுங்கள் பார்ப்போம் என்ற இரண்டே வார்த்தை பேசிவிட்டு நம்மளை வந்துட்டு அனுப்பிச்சிடுவார். வலியானது கொஞ்சம் கூட குறையாது. ஃபீஸ் எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அதிக அதிகமான அளவிற்கு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதை மாற்றி நம்முடைய திருமூலர் வைத்தியசாலை, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், இது பாரம்பரியமான வைத்தியசாலை. சரவாங்கிக்கு என்றே தனிப்பட்ட முறையில் சரவாங்கியை தவிர வேறு எந்த நோயாளியும் நாங்கள் பார்ப்பது கிடையாது.
சரவாங்கையால் பாதிக்கப்பட்டவர்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு வகையான ஆங்கில மருத்துவ பரிசு பரிசோதனை நான் நாடி பார்த்து சொன்னாலும் கூட அவங்க அவர்களுடைய அந்த அந்த கிட்னி கிரியேட்டின், மண்ணீரல் கல்லீரலுடைய தன்மை என்ன, இதையெல்லாம் ஒரு சரியா பரிசோதனை மூலமாக தெரிந்து தெரிந்து கொண்ட பின்பு அந்த நோயாளிக்கு நாம் எவ்வகையான மருந்தினை கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு மருந்து மருந்தினை கொடுப்போம். ஐந்து நாளைக்குள் உங்களுடைய வலியும் வீக்கமும் குறைந்து மன நிம்மதியான தன்மைக்கு நீங்கள் மாறிடுவீங்க. அதற்கு பின்பு நோயை தீர்க்கக்கூடிய மருந்தினை கொடுத்து முடிந்தவரை அவர்கள் அந்த நோயில இருந்து விடுபட்டு வந்து மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய தன்மைக்கு நாங்கள் மாற்றிடுவோம். இதுவரையில் செலவு செலவு செஞ்சது போதும், அலைஞ்சது போதும். தயவு செய்து நான் சொல்லக்கூடியதை கேளுங்க. சர்வாங்கி நோய் என்பது மனிதர் மனிதனை நிம்மதியாக வாழ வைக்காது. வலியின் கொடுமையானது அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறது. தயவு செய்து வாருங்கள். உங்களுக்கு இங்கே செலவினங்களை பார்க்க பார்க்கின்ற போது டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஆகும். நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு மண்டலத்துக்கான மருந்து இதெல்லாம் சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்துட்டு சேர்த்துனீங்கன்னா டெஸ்ட்டு வந்து மேக்ஸிமம் எல்லாருமே எடுத்து வச்சுருக்காங்க. அதை நாங்கள் நாங்கள் வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றோம். மருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு மூவாயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஆகும். அஞ்சு நாளில் நான் நிச்சயமாக சரவாங்கி நோயுடைய வலியினை குறைப்பேன். என்னுடைய ஃபோன் எப்பொழுதும் சுவிட்ச் ஆஃப்லாம் ஆகாது. நீங்கள் எங்கிட்ட எப்போ வேணாலும் பேச பேசலாம். அஞ்சு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு வலி இருந்ததுன்னா சொல் சொல்லுங்கள். அஞ்சு நாள் கழித்து கூட நீங்கள் எனக்கு கொடுக்க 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 வேண்டிய மருந்துக்கான ஃபீஸை கொடுங்க. கண்டிப்பாக ஐந்து நாளில் உங்களுடைய துன்பமானது தொண்ணூறு சதவீதம் குறைந்துவிடும். உங்களுக்குள் மகிழ்ச்சி பொங்கும். நன்கு தூங்குவீர்கள், நன்கு பசிக்கும். டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மூணு மாதம் கழித்து போய் பாருங்கள், உங்களுக்குள் இருக்க இருக்கக்கூடிய மாற்றம் தெரியும். ஆக இதற்காக வேண்டி தயவு செஞ்சு அலையாதீங்க. இதெல்லாம் ஒரு பார பாரம்பரியமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய நோய் இது. ஆகவே திருமூலர் வைத்திய சேவை மையம் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறது. மகிழ்ச்சி, நன்றி. சிவனே போற்றி.